வணக்கம் மக்களே. விஜயின் தந்தை எஸ்.ஏ.சந்திரசேகர் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை தலைவர் என குறிப்பிட்டது பரபரப்பை உருவாக்கியுள்ளது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இ ஃபைவ் என்டர்டைன்மெண்ட் சார்பில் தயாரிப்பாளர் காமாட்சி ஜெயகிருஷ்ணன் தயாரிப்பில் இசைஞானி இளையராஜாவின் இசையில் உருவாகி இயக்குனர் ThankarBachan வழங்கும் படம் பேரன்பும் பெரும் கோபமும். இந்த படத்தில் தங்கர் பச்சானின் மகன் விஜித் பச்சான் இந்த படத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகிறார். இந்த படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நேற்று இரவு சென்னை சாலிகிராமத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், இயக்குநர்கள் S A Chandrasekhar, R V Udhayakumar, ThankarBachan, Karu Palaniappan, Vasanthabalan, Thirumalai, தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன், நடிகைகள் தேவயானி, LakshmyRamakrishnan, கவிஞர் snehan உள்ளிட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். தங்கர் பச்சானின் படங்களை திரைப்படங்களாக இல்லாமல் காவியங்களாகத்தான் நான் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர் தன் பையனை அறிமுகப்படுத்த நினைக்கும் போது அவர் நிறைய செதுக்க வேண்டும். அந்த பொறுப்பை இன்னொரு இளைஞரிடம் ஒப்படைப்பது என்பது சாதாரண விஷயமல்ல. நான் கூட அதைத்தான் நினைத்தேன், நடக்கவில்லை. தொண்ணூறுகளில் நான் பிஸியாக இருந்தபோது என் மகன் vijay நடிக்க வேண்டும் என ஆசைப்பட்ட சமயத்தில் நாமே டைரக்டர் செய்தால் நன்றாக இருக்காது என நினைத்து விஜயின் ஆல்பத்தை வைத்துக் கொண்டு எத்தனையோ இயக்குநரிடம் போய் நின்றேன். ஆனால் தயாரிப்பாளர் ஆர் பி சௌத்ரி தான் நீங்களே டைரக்ட் செய்யுங்கள் என்றார். வேறு வழியின்றி நானே அந்த படத்தை இயக்கினேன். அவரை இன்னொரு இளைஞன் தன் படத்தில் இயக்கினால்தான் சரியாக இருக்கும் என நினைக்கும் ThankarBachan புத்திசாலித்தனமான முடிவு எடுத்துள்ளார். இந்த இயக்குனர் முதலில் வெற்றி பெற வேண்டும் இந்த இயக்குனர் முதலில் வெற்றி பெற வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். ஆனால் வெற்றி அடைந்து விட்டார் என படம் பார்த்து சிலர் கூறுகிறார்கள். நடிகர் விஜித் இந்த திரையுலகத்தில் ஒரு மிகப்பெரிய கலைஞனாக வர வேண்டும் என வாழ்த்துகிறேன். இந்த படத்தின் டைட்டிலில் சொல்லும் கதை என்னுடையதுதான், என்னுடைய குணாதிசயமும் கூட. அன்புக்கு அடிமையாக இருப்போம், அடக்க வேண்டும் என்று நினைத்தால் அவ்வளவுதான். வருகிற இளைய தலைமுறை எழுத்தாளர்களுக்கு பொறுப்புணர்ச்சி இருக்க வேண்டும் என சொல்லிக்கொண்டே வருகிறேன். சினிமா என்பது பயங்கரமான ஆயுதம், வலிமையான ஆயுதம். சமூகத்தில் அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதை ரொம்ப ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். இப்போது படம் ஓட வேண்டும் என்று பார்க்கிறார்களே தவிர மக்களுக்கு என்ன செய்தி சொல்ல வேண்டும் என யாரும் நினைப்பதில்லை. பணம் சம்பாதிப்பது மட்டுமே சினிமா இல்லை என்று கூறினார். எஸ்.ஏ.சந்திரசேகர் பேச தொடங்கும் போது மேடையில் இருந்த இயக்குநர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களை தம்பிகளே, உறவினர்களே என்று அழைத்தார். தொடர்ந்து குறிப்பாக மேடையில் அமர்ந்துள்ள சீமானை தலைவர் என்று அழைத்துள்ளார்.